அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் T N driver Ibrahim. அன்புள்ள நெஞ்சங்களே, நாம் வந்து இப்போ மூர்த்தி நானும் தான் வந்திருக்கோம். சில விவசாயிகளை போய் எப்படி நிலங்கள் விளைச்சல்கள் என்ன ஏது மக்கள் எப்படி இருக்காங்கன்னு சரியான ஒரு கிராமத்துக்கு தான் வந்தோம். வந்து கொஞ்ச நேரம் அங்கே வேலை இருந்தது, வீடுகளில் வேலை. அந்த வீடுகளில் ஒரு வரவேற்பு கொடுத்தாங்க. நம்ம நிறைய வந்து அவங்க வீடியோவில் விரும்பலை, அதில் நம்ம அதை எடுக்கலை. இருந்தாலும் சும்மா அந்த பருத்தி இது எல்லாமே பருத்தி போட்டிருக்காங்க. எனக்கு இதுக்கு சம்மந்தம் தெரியாது. இருந்தாலும் அவர் கூட மூர்த்தி இன்னைக்கு நல்லா இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்துட்டு நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. புரியுதா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ இல்லை இல்லை ஏன்னா வண்டி வருதுண்ணா, வண்டி வருது. என்ன இங்கே வருங்க, இங்கே இருங்க, ஒரு ஆட்டம் பாருங்க, இங்கே இருங்க, இங்கே ஆட்டம் பாருங்க. பத்திலா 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 வயசு என்ன இருக்கும் பாருங்க. அண்ணா சீக்கிரம் இருங்க, நான் அவனை பிடிச்சிட்டு வரேன், இருங்க.
போ போ, பிடிங்க பிடிங்க.
அவன் அப்படி மூர்த்தி அண்ணா, இந்த பாத்தீங்களா இந்த வண்டி ஆட்டிட்டு போனா பத்தியலா?
ஆ.
என்ன தம்பி வயசு என்னாச்சு உனக்கு?
எனக்கு பதினேழு.
பதினாலா? கேட்டுக்கிறேங்க. ஆனால் அவனை காட்ட வேண்டாம், சின்ன வயசு, பதினேழு வயசுக்காரன். ஏன்னா அதாவது இப்போ பார்த்தீங்கல்ல, இவன் வந்த வரத்து இப்போ பைக்கில் எப்படி வந்தான்?
ஆமாம், ஸ்பீடாக தான் வந்தேன். அது உழப்பிட்டு வராங்க ஆட்டிக்கிட்டு.
உழப்பிட்டு தானே வந்தான்.
ஆ.
தம்பி நீ இந்த மாதிரி வண்டி எப்படி இப்படி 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 ஆட்டிட்டு வர்றிய தம்பி, அங்கேயே ரெண்டு வீல தூக்கிட்டு தானே வந்த?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, சத்தமாக சொல்லு, சத்தமாக தூக்கிட்டு தானே வந்த. நீ இந்த விளையாட்டெல்லாம் எதில் பார்த்த?
நான் யூடியூப்பு அந்த மாதிரி இதில்.
யூடியூப்ல பார்த்தீல்ல? சரி, இந்த வண்டி உன்னை வாரி விட்டுருச்சுன்னு வை, வயசு பதினேழு தானே. சரி, உங்க அப்பா என்ன பண்றாரு?
விவசாயம் பண்ணுறாரு.
விவசாயமா? அம்மா என்ன பண்றாங்க?
அம்மா விவசாயம் தான் பண்ணுறாங்க.
விவசாயம் பண்றாங்களா? சரி, இந்த மாதிரி யூடியூப்ல வந்து அவன் அவங்களுக்கு பைசாக்காக வியூவர்ஸ்க்காக இதுக்காக அவனுடைய உயிரை கூட ஒரு மதிக்காம இந்த மாதிரி பண்றான் இல்லையா? ஆ பண்றான்ல. நீ அதை பார்த்துட்டு பண்ணேன்னு ஒரு விவசாயினுடைய மகன் வந்து நீ சொல்றிய, எங்களுடைய நிலைமை தெரியுமா உனக்கு? தெரியுமா? தெரியாதுல்ல? என்ன சொல்லு பார்ப்போம். அதாவது உங்க அம்மாவும் அப்பாவும் இந்த பத்தியா நிலத்தை பத்தியா, நிலத்தை பார்த்துக்க இல்லோ ஏதோ ஒன்று போடுறாங்க, நமக்கு அரிசி அது இது எல்லாம் போடுவாங்க இல்லையா? அப்போ உங்களை மாதிரி உங்க அம்மா அப்பாவோ நீ அடுத்த தலைமுறை நீ ஏன் இந்த சேட்டை பண்ணி ஏதாவது ஒன்று ஆகி அந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் கிடைக்கும், நீ போச்சுன்னா உங்க அம்மா அப்பா கிடைக்குமா? சரி, அதை விடு. உலகத்துக்கே சோறு போடக்கூடிய ஒரு விவசாயி ஃபேமிலியுடைய மகன், அந்த அந்த அம்மாவும் அப்பாவும் உன்னை என்ன நம்பி இருப்பாங்க?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அப்படி இருக்கும்போது நீ வந்து அதை பார்த்து இதை பார்த்து நீனு தூக்குறேங்கிறிய ஒரு கிராமத்தில் உள்ள பையன். உங்களெல்லாம் நாங்கள் எந்த அளவுக்கு ஒரு மரியாதையை வச்சுருக்கோம் தெரியுமா? ஆ, எங்களுக்கெல்லாம் கடவுளுக்கு கடவுள் யார் மூலமாக சோறு கொடுக்கான்? உங்கள் அப்பா அம்மா ஒன்று, உங்கள் அப்பா அம்மாவுக்கு அடுத்த தலைமுறை நீ தானே. தீன்னு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு உலகத்துக்கே சோறு கொடுக்குறான். இப்போ உங்கள் அப்பா அம்மா இந்த நிலத்துல கால் வைக்கலன்னு வையி, எங்கள் வாயில சோறு கிடையாது. எனக்கு தெரியுமா விவசாயத்தை பற்றி தெரியுமா தம்பி?
தெரியும் தெரியாது.
தெரியாது இல்லை. நிலைமை என்ன? நாங்களாம் உங்களெல்லாம் வந்து பெரிய ஒரு மரியாதையை வச்சிருக்கேன். விவசாயினால நான்லாம் அழுதுருவேன். ஏன் தெரியுமா? இவ்வளோ காலமாக எனக்கு சோறு போட்டு தான் வந்தான். கடவுள் கொடுக்கான், யார் மூலமாக கொடுக்கான்?
விவசாயம்.
உங்க அப்பா அம்மா. அதான் சொன்னேன், காலை இதுல வைக்கலன்னா எனக்கு சோறு கிடையாது. எவனோ எதையோ செய்யறான், அப்படின்னா இப்படி பண்றான் அது பண்றாங்கிற பேச்ச பண்ணாத. புரியுதா உனக்கு? இனிமேல் செய்யாத தம்பி, உன் நல்லதுக்கு சொல்றேன். சரிதான் உனக்கு? வண்டி ஹெவி வண்டி, இன்சூரன்ஸ்ல வண்டி கிடைக்கும். ஆனா ஏதாவது ஒன்று ஆச்சு நீ போச்சுன்னா இன்சூரன்ஸ்ல கிடைக்குமா? உங்க அப்பா அம்மா கிடைக்குமா? எவனோ எதையோ பண்ணிட்டு போறான். நல்லது செய்ய, உன்னால பாராட்டுவாங்க. புரியுதா உனக்கு? என்ன மூர்த்தி என்ன?
கரெக்டு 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 தான்.
ஆ, அவரை பத்தியா பதினாலு வருஷமா ஒரு விவசாயி தான் அவரு.
ஆ
எப்படி இருக்காரு பாரு, வீட்டு வேலையில விவசாயி. இன்னைக்கு ஒரு வண்டியை தூக்கிருப்பாரா, இல்ல வண்டி ஓட்டுறாரு, வாழ்வ வண்டியை ஓட்டுறாரு. தெரியுமா உனக்கு? ஏதாவது நான் ராங்கா அவர் கற்றுக் கொடுத்துருந்தா அவர் என்ன சொல்லுவாரு? இந்த பாய் இப்படி கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டான் எனக்கு, அதனாலதான் எனக்கு இப்படிப்பட்ட நிலைமை வந்துன்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ உனக்கு எவன் கற்றுக் கொடுத்து உனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நீ அவனை பார்த்து செஞ்சினா அவனுக்கு தான் அந்த கர்மா. புரியுதா இல்லையா தம்பி? என்னுடைய மோட்டார் தொழில்னா புரியுதா உனக்கு? அந்த பக்குவமா டைரக்டா இதெல்லாம் போய், அதனால தான் இந்த நாற்பது வருஷமா நான் உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன். மோட்டார் மோட்டார்னு சாவுறேன். புரியுதா உனக்கு? கடவுளுடைய ஆசீர்வாதம் உனக்கு இருக்கணும் எப்பவுமே, சரியா? அம்மா அப்பா ஆசீர்வாதம்லாம் இருக்கணும். அந்த மாதிரிலாம் நீங்க பண்ணாதீங்க. மூர்த்திண்ணே, நீங்களும் அந்த பையனுக்கு ஏதாவது பண்ணுங்க.
ஆ
நம்மளும் ஒரு பையனை வச்சிருக்கோம் இல்லையா? நீங்களும் ஏதாவது சொல்லுங்க, அவன் கேட்டுக்குருவான்.
இல்லை, அதைத்தான் அதைத்தான் இல்லை அதைத்தான் நீங்கள் சொல்லிட்டீங்களா?
இனிமே கேட்டுக்கோ.
அப்புறம் நான் சொல்கிறது அதானே, வேறு என்ன நான் என்ன சொல்ல போகிறேன்?
ஆ
நீங்கள் சொல்கிறது தானே உண்மை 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 தானே.
ஆமா, அதான் சொல்றேன்.
ஆ
சரியா? இந்த மாதிரி இனிமேல் பண்ணாத, இந்த மாதிரி பண்ணக்கூடாது தம்பி.
ஆ
சரி, ரொம்ப உன்னுடைய உன்னுடைய லைஃபுக்காக சொல்றேன். இந்த விவசாயம் இப்படி ஒவ்வொருத்தனா அழிஞ்சு போய்கிட்டு இருந்தா உங்க அப்பா அம்மா காலத்துக்கு பிறகு இந்த விவசாயத்தை விதைக்கிறதுக்கு ஆள் இல்லாம போயிடும்.
பார்த்து
எனக்கு தெரியாது. நான் ரொம்ப நம்பி இருக்கேன் உங்களெல்லாம், உங்களெல்லாம் ரொம்ப நம்பி இருக்கேன், உண்மையிலே ரொம்ப நம்பி இருக்கேன். அதனால தான் என் கூட இருக்கிற வண்டிக்கு சேர்த்து விட்டவன், வந்தவன், போனவன், ஃப்ரெண்டு எல்லாம் விவசாயி, எல்லாம் விவசாயி தான் இருக்கான். அப்போ இப்போ பார்த்துட்டு தான் எனக்கு ஆச்சரியம். அது சரல் ரோடு, நீ எந்த மாதிரி வந்த? அப்படியே அடிக்கிறீல்ல, யூடியூப்பை பார்த்து வந்தேன்னு சொல்றீல்ல.
ரோடு சரியில்லாத ரோடு, ரோடு சரியில்லாத ரோடு.
ஆ, அதனால ரொம்ப கவனமாக இரு தம்பி. நான் சொல்றேன்னு கோவப்படாத. உன் தகப்பன் இருந்தா அவனு சொல்ல மாட்டாரா?
சொல்லுவார்.
சொல்லுவார்ல. அதனால சத்தியம் பண்ணி கூட இனிமே நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு
சத்தியமாக நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்.
செய்யாத. உன்னுடைய லைஃப்பில் அது மாதிரி ஏதாவது ஆகி போச்சுன்னா உங்கள் அப்பா அம்மாவுக்கு நட்டம். ரெண்டாவது அடுத்த விவசாயம் பண்ணுறதுக்கு ஆள் இருக்க. நீ படிச்சு போகிற அது வேற விஷயம். இருக்கிற அந்த விவசாயம் பண்ணணும் இல்லையா? எங்களுக்கு சோறு போடுறது யாரு சொல்லு? உண்மையிலே சொல்கிறேன், வடிச்சு கண்ணீர் வருது எனக்கு, அது சொல்கிறேன். புரியுதா உனக்கு? எங்களுக்கு சோறு போடுறது யாரு? நீங்கள் தான்.
விவசாயம்.
விவசாயினா மூத்த விவசாயி உலகத்தில் எத்தனை பேர் இருக்கான். அப்போ நீ இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் பைக்கில் வச்சுக்கிட்டு ஃப்ரெண்டு வீல தூக்குனேன் வீலிங் பண்ணுறேன்னு கொஞ்சம் நினச்சி பாரு. உங்கள் அம்மா அப்பா தெரிஞ்சால் எவ்வளோ கவலைப்படுவாங்க. இப்போ நான் ஃபோன் பண்ணலாம், உன் நம்பர் வைங்க, உங்கள் அம்மா அப்பா வர வச்சு நான் பேசலாம். எதுக்கு? சின்ன வயசு, பார்த்து நடந்துக்க, உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். சரியா? இனிமேல் அந்த மாதிரி காரியம் நான் செய்யக்கூடாது. என்னென்ன ஒருத்தன் சரியா?
Correct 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 correct
அப்படிலாம் பண்ணாத. இன்னொரு நாளைக்கு அந்த மாதிரி பண்ணும்போது யா யாவும் உனக்கு வரும். புரிஞ்சுதா?
ஆ.
நான் உங்களை நம்பி இருக்கேன்னு வையேன். சாப்பாடு நீ விதைக்கலைன்னா எனக்கு சோறு இல்லை, நீ காலை வைக்கலைன்னா வாயில மண்ணு தான், வைக்கலைன்னா மண்ணு, நீ காலை வச்சுன்னா வாயில சோறு. இதை புரிஞ்சுக்க. சரியா? நான் ஒரு என் பையனுக்கு எப்படி சொல்லுவேன் அது மாதிரி தான் சொல்லியிருக்கேன். அதனால விவசாயத்தை கெடுத்துடாத, நல்லா இருப்பா விளைச்சல அப்பா அம்மா மனசில் குழம்பிடாத. இந்த மாதிரி வண்டியில் ஹெவி வண்டியில் எந்த வண்டியாக இருந்தாலும் வீலிங் பண்ணாத. லைசன்ஸ் இருக்காத, பதினேழு வயசு இல்லை பார்த்தியா?
இல்லை.
ஓகே, கிராமத்தில் ஓட்டுறீங்க, வாரீங்க, போகிறீங்க, அந்த விளையாட்டு விளையாடாதீங்க. சரியா? ஓகே. என்ன முடிஞ்சண்ணா?
கரெக்டு தான்.
சரி, நீ வந்து உன்னை நான் இப்போ காட்டல நான் வீடியோவில். சரியா? ஏன் தெரியுமா? வயசு சின்னது, பாதிச்சிடக்கூடாது, லைஃப் பாதிச்சிடக்கூடாது பற்றியா? அதனால காட்டல. நீ எனக்கு வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்துரு, என்னோட வீடியோவில் சத்தமாக சொல்லி, இனிமேல் நான் அந்த மாதிரி பண்ண, என் சாமி சத்தியமாக நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு சொல்லிடணும். சாமி தானே வணங்குற, அது எந்த சாமியாக இருக்கட்டும், நீ கடவுள் நம்புறீல்ல, அது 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 மேலே சத்தியம் பண்ணி எனக்கு சொல்லிடு, நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு சொல்லு.
ஆமாம், நம்புகிறேன். சாமி சத்தியமாக இனிமேல் நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்.
ஓகே, முடிஞ்சுது, அவ்வளோதான். சரியா?
ஓகே,
அவ்வளோதான். ஏன்னா வயசு சின்னது, பார்த்துக்க. சரியா? நீ செய்யக்கூடாது.
கண்டிப்பாக பார்த்து பார்த்து சூதானமாக வீடு போய் சேரு போ.
ஏன்னா அது விவசாயம்னா எங்களுக்கு உயிர், அதனால சொன்னேன். சரியா? ஓகே, நீ கிளம்பு, பார்த்துப்போ.
இப்போ நம்ம சும்மா வயக்காடு நாடி வந்ததுனால அதை பார்த்தோம்.
பாரு, ஒரு கண்டென்ட் எங்கே கண்டென்ட்டுக்கு வந்தோம், எந்த கண்டென்ட் மாட்டுது பாருங்க.
ஆ ஆ
ஓகே நண்பர்களை, இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க.
ஆ
அந்த பையனோட முகத்தை காட்டாத காரணம் ஒரே காரணம், சின்ன வயசு இப்படி தான் இருக்குது. ஒரு விவசாயினுடைய மகன் தான். நீங்கள் பேச்செல்லாம் கேட்டிருப்பீங்க. தயவு செய்து இந்த மாதிரி யாரும் வீலிங் பண்ணாதீங்க, இந்த மாதிரி லெஃப்ட் ரைட் அடிக்காதீங்க. அவன் தூக்குறான் இவன் தூக்குறான்னு உலகத்திலேயே மதிக்க விலை மதிப்பு கிடையவே கிடையாது மனித உயிருக்கு. இந்த வண்டி போச்சுன்னா எனக்கு இன்சூரன்ஸில் கொடுத்துருவான். என் ஒய்ஃபுக்கு எங்கள் அம்மாவுக்கு மகனோ புருஷனோ கிடைக்காது. ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். நடுத்தருவில் குடும்பத்தை விட்டுறாங்க. எவனோ ஏதோ பண்ணுறான்னு அவனை ஃபாலோ பண்ணாதீங்க, லைக் பண்ணாதீங்க, எதுவுமே பண்ணாதீங்க. தயவு செய்து பார்த்துக்கிறங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமைக்கி விடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மீண்டும் பாய்.